வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் நடித்த திரைப்படங்களுக்கு வாங்கிய சம்பளங்கள் பற்றிய விவரங்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முதல் படமான பராசக்தியில் சிவாஜி நடித்தபோது மாத சம்பளத்துக்குத்தான் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அதிலும் படத்தில் நடித்தபோது சிவாஜி ஒல்லியாக இருப்பதை காரணம் காட்டி சிவாஜி பல மாதங்கள் நன்றாக சாப்பிட்டு ஓய்வு எடுக்கும்படி ஏவிஎம் நிறுவனத்தால் கட்டாயப்படுத்தப்பட்டார். பராசக்தி படத்தில் நடித்ததற்காக சிவாஜிக்கு மாதச் சம்பளமாக ரூபாய் இருநூத்தி ஐம்பது கொடுக்கப்பட்டது. ஒரே படத்தின் மூலமாக ஒரே நாளில் சூப்பர் ஸ்டாரான சிவாஜிக்கு கொடுக்கப்பட்ட மாதச் சம்பளம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது. பராசக்தியில் நடித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே சிவாஜியை தன் பணம் படத்திற்காக கலைவாணர் ஒப்பந்தம் செய்தார். இந்த படத்தில் நடிக்க எவ்வளவு சம்பளம் கேட்பது என்று சிவாஜிக்கு கூட இருந்த நண்பர்களே சிவாஜிக்காக பேசி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுத்தனர். ஆக பணம் படத்திற்காக சிவாஜி வாங்கிய சம்பளம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளிவந்த கூண்டுக்குழி படத்தில் நடித்தபோது சிவாஜி ராமண்ணாவிடம் அட்வான்ஸ் எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ராமண்ணாவிடம் உங்கள் கையால் சில வெள்ளிக்காசுகளை மட்டும் கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி கொண்டார். படம் முடிந்ததும் ராமண்ணா சிவாஜிக்கு கொடுத்த சம்பளம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியான தங்கப்பதுமை திரைப்படத்திற்காக அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் சிவாஜிக்கு கொடுத்த சம்பளம் ரூபாய் அறுபதாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளியான கர்ணன் திரைப்படத்திற்காக பந்துலு சிவாஜிக்கு ரூபாய் இரண்டு லட்சத்துக்கு மேல் சம்பளமாக கொடுத்தார். பந்துலு தயாரிக்கும் திரைப்படங்களுக்கு சிவாஜி அவர் கொடுக்கும் சம்பளத்தை பெற்றுக்கொள்வார். கஷ்டப்பட்டு எடுக்கப்பட்ட கப்பலோட்டிய தமிழன் முதல் வெளியீட்டில் சரியாக போகவில்லை என்பதற்காக பந்துலு எடுத்த அடுத்த திரைப்படமான பலே பாண்டியாவுக்கு சிவாஜி சம்பளம் எதுவும் வாங்காமல் இலவசமாக நடித்துக் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியான தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்துக்கு சிவாஜி கணேசன் பெற்ற சம்பளம் ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியான சிவாஜியின் கருப்பு வெள்ளை திரைப்படம் உயர்ந்த மனிதன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் ஆகும் இது. நீண்ட இடைவெளிக்கு பின்பு ஏவிஎம் சிவாஜியை வைத்து தயாரித்த திரைப்படம் இது. இந்த படத்தில் நடித்தபோது ஏவிஎம் நிறுவனத்துக்கு சிவாஜிக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்பது என்று தெரியவில்லை. அப்போது ஏவிஎம் செட்டியார் சிவாஜி இதற்கு முன் நடித்த கலர் படமான தில்லானா மோகனாம்பாள் படத்திற்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெற்றுள்ளார். அது கலர் படம், நாம் தயாரிப்பது கருப்பு வெள்ளை திரைப்படம், வேலையும் குறைவு, எனவே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் என்று சொன்னபோது சிவாஜியின் தம்பி சண்முகம் அதை ஏற்றுக்கொண்டார். ஒரே ஒரு கண்டிஷன் தான் போட்டார். படம் முடிந்த பிறகு நீங்கள் சம்பளத்தை ஒட்டுமொத்தமாக கொடுத்தால் போதும் என்று சொல்லிவிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியான ஸ்ரீதர் தயாரித்த மிக பிரம்மாண்டமான வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படமான சிவந்தமன் திரைப்படத்திற்கு சிவாஜி கணேசனுக்கு மூன்று லட்சம் சம்பளம் கொடுக்கப்பட்டதாக பேசப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் திருலோகச்சந்தரின் சொந்த திரைப்படம் பாபு. இந்த திரைப்படம் கருப்பு வெள்ளையில் மிக குறைந்த செலவில் உருவாக்கப்பட்ட திரைப்படமாகும். திருலோகச்சந்தர் சிவாஜியின் நெருங்கிய நண்பர் என்பதற்காகவும் அவருடைய சொந்த குறைந்த தயாரிப்பு கருப்பு வெள்ளை திரைப்படம் என்பதாலும் திருலோகச்சந்தர் சிவாஜிக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளியான மிக பிரம்மாண்டமான சரித்திர படம் ராஜராஜ சோழன். ஏ பி நாகராஜன் மிகுந்த பொருட்செலவில் இந்த படத்தை தயாரிப்பதால் சிவாஜி அவர்கள் இந்த படத்திற்கு இவ்வளவு சம்பளம் என்று எதுவும் சொல்லவில்லை. இந்த படத்தில் நடித்ததற்காக சிவாஜி அவர்களுக்கு மூன்று லட்சம் வரை ஏ பி நாகராஜன் கொடுத்ததாக பேசப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த திரைப்படம் திரிசூலம். நடிகர் திலகம் சிவாஜியின் சொந்த தயாரிப்பு ஆகும். இந்த படம் வெளிவந்த சமயத்தில் அதுவரை வெளிவந்த தமிழ் சினிமாக்களில் மாபெரும் வசூல் சாதனை சரித்திர படமாக அமைந்தது. எந்த ஒரு நடிகராவது இப்படி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் வெற்றி படம் கொடுத்துவிட்டால் அந்த நடிகர் அடுத்த படத்தில் வாங்கும் சம்பளமே வேற லெவலாக இருக்கும். ஆனால் சிவாஜி அவர்கள் தன்னுடைய சம்பளத்தை அடுத்த படங்களில் ஏற்றவில்லை. பெரும்பாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பின்பு தயாரிப்பாளர்களின் தகுதிகளுக்கு ஏற்றவாறு தன் சம்பளத்தை வாங்கிக் கொண்டார். கட்டன் ரைட்டாக தனக்கு சம்பளம் இவ்வளவு தந்தாக வேண்டும் என்று யாருக்கும் நிபந்தனை விதித்ததே இல்லை சிவாஜி கணேசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் கமலஹாசன் தயாரித்து வெளிவந்த திரைப்படம் தேவர் மகன். இந்த படத்தில் சிவாஜி அவர்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் சம்பளமாக கமலஹாசன் கொடுத்ததாக தகவல் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் வெளியான திரைப்படம் ஒன்ஸ் மோர். இந்த படம் இயக்குனர் சி வி ராஜேந்திரனின் சொந்த திரைப்படம் ஆகும். இந்த படத்தில் நடிப்பதற்காக நடிகர் திலகம் வாங்கிய அட்வான்ஸ் தொகை நூறு ரூபாய் மட்டுமே. படம் முடிந்ததும் சிவாஜிக்கு பத்து லட்சம் சம்பளமாக தரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெளியான திரைப்படம் படையப்பா. இது ரஜினியின் சொந்த திரைப்படம் ஆகும். இந்த படத்தில் நடித்ததற்காக சிவாஜி அட்வான்ஸ் தொகை எதுவும் வாங்கவில்லை. படம் முடிந்ததும் சிவாஜிக்கு ஒரு காசோலை தரப்பட்டது. அந்த காசோலையில் ரூபாய் ஒரு கோடி என்று குறிப்பிடப்பட்டு இருந்தது. ஒரு சைபரை சேர்த்து விட்டார்கள் என்று தயாரிப்பாளருக்கு சிவாஜி தரப்பில் சொல்லப்பட, இல்லை சரிதான், உங்களுக்கு ஒரு கோடி சம்பளம் தான் என்று அவர்களால் சொல்லப்பட்டது. நடிகர் திலகம் சிவாஜி எல்லா வருடத்திலும் நூறு நாட்கள் திரைப்படங்களை கொடுத்துள்ளார். எவ்வளவு பெரிய வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் சரி, அதற்காக தன் படங்களின் சம்பளத்தை ஏற்றியதே இல்லை. இவ்வளவு சம்பளம் கண்டிப்பாக வேண்டும் என்று எந்த தயாரிப்பாளரிடம் கேட்டதே இல்லை. அவ்வளவு ஏன், சில தயாரிப்பாளர்களிடம் அட்வான்ஸ் தொகை கூட தர வேண்டாம், படத்தில் நடித்து தருகிறேன், படம் முடிந்த பிறகு அது நன்றாக வியாபாரம் ஆன பிறகு உங்களால் முடிந்ததை கொடுங்கள் என்று பல தயாரிப்பாளர்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
ஸ்ரீதர் விடிவெளி தயாரித்த போது இப்படித்தான். பாலாஜி சிவாஜியை வைத்து முதலில் தயாரித்த தங்கை திரைப்படத்தின் போதும் இப்படித்தான். எஸ் வி சுப்பையா காவல் தெய்வம் திரைப்படத்தை தயாரித்த போது பணமே பெற்றுக்கொள்ளவில்லை. இப்படி சிவாஜியால் பலன் பெற்ற பல தயாரிப்பாளர்கள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளியான அமரதீபம் திரைப்பட சமயத்தில்தான் சிவாஜி பிலிம்ஸ் நிறுவனம் உருவாக்கப்பட்டது. அந்த படத்தில் இருந்துதான் சிவாஜி பிலிம்ஸ் சிவாஜி நடித்த படங்களின் விநியோக உரிமையை பெற்றது. சிவாஜி நடித்த எல்லா படங்களின் விநியோக உரிமையையும் அல்ல, முக்கியமான படங்களையும் தயாரிப்பாளர்களால் சிறந்தபடி விநியோகம் செய்ய முடியாத திரைப்படங்களையும் சிவாஜி நிறுவனங்கள் தயாரித்த படங்களையும் வெளியிடவே சிவாஜி பிலிம்ஸ் செயல்பட்டது.